வணக்கம். மலேசியாவுல பெண்களோட பாதுகாப்புக்காக என்னென்ன வழிகள் இருக்குன்னு நீங்க சேகரிச்ச இந்த ஆதாரங்களை நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமாம், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இதுல வந்துட்டு வெறும் சட்டத்தையோ போலீஸையோ மட்டும் நம்பாம நம்ம கையில இருக்கிற டெக்னாலஜி, தற்காப்பு கலைகள், சட்ட உதவி,
எல்லாத்துக்கும் மேல சமூக மனநிலையில என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும்னு ஒரு முழுமையான பார்வை இருக்கு இதுல.
கரெக்ட். ஒரு முழு பாதுகாப்பு வளையத்தை எப்படி உருவாக்குறதுன்னு தான் பார்க்க போறோம். சரி, இந்த வளையத்தோட முதல் அடுக்குல இருந்து ஆரம்பிக்கலாம். உடனடி ஆபத்து நேரத்துல நம்ம கையில இருக்கிற முதல் ஆயுதம் நம்ம ஸ்மார்ட் போன் தான்.
நிச்சயமா. ஆபத்துன்னு வரும்போது டெக்னாலஜி தான் முதலாளா நம்மள காப்பாத்த வருதுன்னு இந்த நோட் சொல்லுது. மலேசியாவுல ஸ்மார்ட் போன் இல்லாதவங்களே ரொம்ப கம்மி.
ஆமா, அதனால இது ஒரு நல்ல தீர்வு. அதுல முதல்ல நாம பார்க்க வேண்டியது இந்த அவசர உதவி செயலிகள், எஸ்ஓஎஸ் ஆப்ஸ்.
ம்.
அதுல விஎஸ்பின்னு ஒன்னு இருக்கு, வாலண்டியர் ஸ்மார்ட் போன் பெட்ரோலா. இது என்னது?
விஎஸ்பிங்கிறது வந்து மலேசிய அரச காவல்துறை, அதாவது பிடிஆர்எம் நடத்துற ஒரு செயலி. ஒரு பெண் ஆபத்துல இருக்கும்போது அந்த ஆப்ல இருக்கிற பட்டன் அழுத்துனா போதும்.
ஓ.
அவங்களோட ஜிபிஎஸ் லொகேஷன் வந்துட்டு நேரா பக்கத்துல இருக்கிற போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு போயிடும். உதவி எங்க இருந்து தேவைன்னு தேட வேண்டிய வேலையே இல்ல.
அப்போ உதவி தாமதமாகறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
சரி, விஎஸ்பிக்கு அப்புறம் save me nine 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 இன்னொன்னு இருக்குதே, இது எப்படி வித்தியாசமானது?
சரியான பாயிண்ட். விஎஸ்பிங்கிறது வந்து போலீஸோட மட்டும் கனெக்ட் ஆகும். ஆனா இந்த save me nine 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 செயலிய மலேசிய அவசர சேவைகள், அதாவது மர்ஸ் நைன் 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 நடத்துறாங்க.
மர்ஸ் நைன் நைன் நைன், சரி.
இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, பட்டன் அழுத்துனதும் உங்களுக்கு போலீஸ் வேணுமா, தீயணைப்பு வண்டி வேணுமா, இல்ல ஆம்புலன்ஸ் வேணுமான்னு ஆப்ஷன் கேட்கும்.
ஓ, அப்படியா? இது ரொம்ப நல்ல யோசனையா இருக்கே. ஏன்னா எல்லா ஆபத்துக்கும் போலீஸ் மட்டும் தீர்வு கிடையாது.
கரெக்ட். ஆபத்தோட தன்மைக்கு ஏத்த மாதிரி சரியான உதவியை கேட்கலாம்.
ஆனா ஒரு விஷயம் தோணுது. இந்த செயலிகள் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா மலேசியாவோட சில கிராமப்புறங்கள்லயோ இல்ல நெட்வொர்க் சரியா இல்லாத இடங்கள்லயோ இது எந்த அளவுக்கு பயன் தரும்?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த ஆதாரங்கள்ல நேரடியா அத பத்தி குறிப்பிடலனாலும் இது ஒரு நடைமுறை சிக்கல் தான். நகரப்புறங்கள்ல இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
ம்.
ஆனா நெட்வொர்க் இல்லாத இடங்கள்ல இதோட செயல்பாடு குறைய வாய்ப்பிருக்கு. அதனால தான் தொழில்நுட்பத்தை மட்டுமே நம்பாம மத்த தீர்வுகளையும் சேர்த்து பார்க்கணும்னு இதுல வலியுறுத்தப்படுது.
அது சரிதான். இன்னொரு சுவாரஸ்யமான யோசனை இதுல இருக்கு. இந்த ஆபத்து பட்டன்களை போன்ல மட்டும் இல்லாம ஸ்மார்ட் வாட்ச், மோதிரம் மாதிரியான நம்ம போட்டுக்கிற பொருட்களையும் வைக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, இது ரொம்பவே நடைமுறைக்கு ஏத்த ஒரு தீர்வு. யோசிச்சு பாருங்க.
ஆமா, ஒரு பதட்டமான சூழல்ல பேக்ல இருந்து போனை எடுத்து அதை அன்லாக் பண்ணி
ஆப்ப தேடி அழுத்துறதுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஆனா கையில கட்டி இருக்கிற வாட்ச்லயோ இல்ல விரல்ல இருக்கிற மோதிரத்திலயோ ஒரு பட்டன் இருந்தா யாருக்கும் தெரியாம ஒரு நொடியில அழுத்திடலாம்.
நம்ம இருப்பிட தகவல் நாம முன்னாடியே பதிவு செஞ்ச நம்பர்களுக்கு உடனடியா போயிடும், சரிதானே?
ஆமா, குடும்பத்தினருக்கும் போலீஸுக்கும். இது ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு மன தைரியத்தை கொடுக்கும்.
அப்போ இந்த செயலிகள், இந்த அணியக்கூடிய சாதனங்கள் எல்லாம் ஒரு டிஜிட்டல் முதலுதவி மாதிரி. ஆனா ஆபத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் உண்மையான போராட்டம் ஆரம்பிக்குது. சட்ட ரீதியா என்ன செய்யறதுன்னு தெரியாம பல பெண்கள் தனியா நிக்கிறாங்க.
ஆமா, இதுதான் அடுத்த முக்கியமான கட்டம். பாதிப்பு நடந்த பிறகு பல பெண்களுக்கு எங்க போறது, யார பாக்குறதுனே தெரியறதில்ல.
இந்த இடத்துல தான் சட்ட விழிப்புணர்வு தேவைப்படுது.
கரெக்ட். மலேசியால பிரோ பாந்துவான்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது சட்ட உதவி மையம்.
ஓகே.
இது மூலியமாவும் வழக்கறிஞர் மன்றம், அதாவது பார் கவுன்சில் மூலியமாவும் வசதி இல்லாத பெண்களுக்கு இலவச சட்ட ஆலோசனை கொடுக்கறாங்க.
ஆனா இந்த தகவல் எல்லாம் கோலாலம்பூர் மாதிரி நகரங்கள்ல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தோட்டப்புறங்கள்லயோ இல்ல கிராமங்கள்லயோ இருக்கிறவங்களுக்கு போய் சேருதாங்கிறது தான் கேள்வி.
நிச்சயமா இது ஒரு பெரிய சவால். அதனால தான் இந்த தகவலை இன்னும் பரவலாக்கணும்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம டபிள்யூஏஓ, சிஸ்டர்ஸ் இன் இஸ்லாம் மாதிரியான நிறைய தொண்டு நிறுவனங்களும் இந்த மாதிரி சட்ட உதவிகளை செய்யறாங்க.
அப்போ அரசாங்கத்தை மட்டும் நம்பி இல்லாம இந்த மாதிரி அமைப்புகளையும் அணுகலாம்.
ஆமா, அந்த விழிப்புணர்வு ரொம்ப தேவை.
இந்த அமைப்புகளை தேடி போறதுக்கு முன்னாடி உடனடியா போன்ல பேச ஏதாவது வழிகள் இருக்கா? உங்க குறிப்புகள்ல தாலியான் காசை பத்தி இருக்கு. தாலியான் காசி உதவி எண் one five nine nine nine. இது எப்படி வேலை செய்யுது?
தாலியான் காசேங்கிறது அரசாங்கத்தோட இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்குற ஒரு தேசிய உதவி மையம்.
இருபத்தி நாலு மணி நேரமுமா?
ஆமா, இது வெறும் குடும்ப வன்முறைக்கு மட்டுமில்ல, பாலியல் துன்புறுத்தல், மன அழுத்தம்னு பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைக்கும் இவங்கள அழைக்கலாம்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம், இதுக்கு வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு.
ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வாட்ஸ்அப் மூலமாவும் புகார் கொடுக்கலாம். நம்பர் வந்து zero one nine two six one five double nine nine.
இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு தயங்குறவங்க கூட ஒரு மெசேஜ் அனுப்ப முன் வருவாங்க.
மிக சரியான கருத்து. இது தொடர்பு கொள்ற தடைய உடைக்குது. இந்த எண்ணுக்கு யார் யாரெல்லாம் புகார் கொடுக்கலான்னு உங்க குறிப்புகள்ல ஒரு பெரிய பட்டியலே இருக்கு.
சொல்லுங்க.
உதாரணத்துக்கு குழந்தைகள் மீதான கொடுமை, குடும்ப வன்முறை, வீட்ல இருக்கிற வயசானவங்கள சரியா பாத்துக்காம கொடுமைப்படுத்தினா சொல்லலாம்.
ஓகே.
அது மட்டும் இல்லாம மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி தேவைப்பட்டா கேட்கலாம். மன உளைச்சல்ல இருக்கிறவங்களுக்கு போன்லயே கவுன்சிலிங் கொடுக்கறாங்க.
டெலிகவுன்சிலிங் மாதிரி மாதிரி இயங்குது. ஆனா இது இருக்கிறதே பல பேருக்கு தெரியாது.
உண்மைதான்.
பேருந்துகள், எல்ஆர்டி ஸ்டேஷன்கள், பள்ளிக்கூடங்கள்னு மக்கள் கூடுற இடங்கள்ல இத பத்தி பெரிய போஸ்டர்கள் வச்சா இந்த தகவல் நிறைய பேருக்கு போய் சேரும்னு உங்க குறிப்புகள்ல இருக்கிற யோசனை ரொம்ப அவசியமானது.
ஆமா, விழிப்புணர்வு தான் முதல் படி.
சரி, இப்போ தொழில்நுட்பம், சட்ட உதவிகளை பார்த்துட்டோம். அடுத்து வந்து உடல் ரீதியான பாதுகாப்பு, அதாவது தற்காப்பு.
இந்த குறிப்புகள்ல தற்காப்பு கலை பத்தி சொல்லும்போது வெறும் எதிரிய தாக்குறதுக்கு மட்டும்னு சொல்லல.
இல்லவே இல்ல.
ஆபத்தை எப்படி முன்கூட்டியே உணர்றது, அந்த மனதைரியத்தை வளர்க்கறது பத்தியும் பேசுது. அதுதான் உண்மையான பாதுகாப்புன்னு சொல்ல வர்றாங்களா?
நிச்சயமா. தற்காப்பு கலையோட முதல் நோக்கம் சண்டையிடுறதில்ல, சண்டைய தவிர்க்கிறது, தன்னம்பிக்கைய உருவாக்குறது. அதனால தான் மலேசிய பள்ளிகள்லயும் பல்கலைக்கழகங்கள்லயும் சிலம்பம், சிலாட், கராட்டே மாதிரியான தற்காப்பு கலைகளை மாணவிகளுக்கு ஒரு முக்கியமான புறப்பாட நடவடிக்கையா கொண்டு வரணும்னு இதுல பரிந்துரைக்கிறாங்க.
இது அவங்க உடலை மட்டும் பலப்படுத்தாது, மனசையும் பலப்படுத்தும். என்னால என்ன தற்காத்துக்க முடியுங்கிற நம்பிக்கை வந்தாலே அவங்க நடையில ஒரு தைரியம் வந்துடும்.
அது மட்டும் இல்லாம சிச்சுவேஷனல் அவேர்னஸ்னு சொல்லுவாங்க.
சிச்சுவேஷனல் அவேர்னஸ் அப்படின்னா?
அதாவது ஒரு ஆபத்தான சூழலை எப்படி அடையாளம் காண்பது, அந்த மாதிரி நேரத்துல எப்படி நடந்துக்கணும், எப்படி சண்டை போடாம தப்பிக்கிறதுன்னு கத்துக் கொடுக்கிற சிறப்பு பட்டறைகள் நடத்தலாம்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, இது ஒரு விதமான மனப்பயிற்சி மாதிரி.
ஆமா, ஒரு இருட்டான தெருவுல தனியா நடக்கும்போது எப்படி நடக்கணும், யாராவது பின்தொடர்ற மாதிரி இருந்தா என்ன செய்யணும்னு நடைமுறை பயிற்சிகள் கொடுக்கறது ரொம்ப முக்கியம்.
தொழில்நுட்பம், சட்ட உதவி, தற்காப்பு. இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே ஒரு பிரச்சனை நடந்தா என்ன செய்யறது, இல்ல நடக்காம எப்படி தடுக்கிறதுங்கிறத பத்தி. ஆனா
இதுக்கெல்லாம் மூல காரணம் வேற இடத்துல இருக்கு.
ஆமா, உங்க குறிப்புகள்ல இருக்கிற இந்த வரி என்னை ரொம்ப யோசிக்க வச்சது. சட்டங்கள் தண்டிக்கும், ஆனால் சமூக மாற்றம் குற்றங்கள் நிகழாமல் தடுக்கும். இதுதான் எல்லாத்துக்கும் அடித்தளம் இல்லையா?
மிகச்சரியான புள்ளி. இதுதான் நிரந்தர தீர்வு. டெக்னாலஜி, சட்டம் எல்லாமே நோய் வந்த பிறகு கொடுக்கிற மருந்து மாதிரி. ஆனா இந்த சமூக மாற்றங்கிறது நோய் வராம தடுக்கிற தடுப்பூசி மாதிரி.
ம்
இந்த மாற்றம் எங்க ஆரம்பிக்கணும்னா நம்ம வீடுகள்ல ஆண் குழந்தைகளை வளர்க்குற முறையிலிருந்து ஆரம்பிக்கணும்.
ஆமா, சின்ன வயசுல இருந்தே பொண்ணுங்களை எப்படி மதிக்கணும், அவங்களோட அனுமதியோட தான், அதாவது கன்சென்ட்டோட தான் அவங்க கிட்ட பழகணுங்கிற அடிப்படை பண்புகளை சொல்லிக் கொடுக்கணும்.
கரெக்ட். பொண்ணுங்கன்னா இப்படிதான் இருக்கணும், பசங்கன்னா இப்படிதான் இருக்கணும்னு நாம போடுற எல்லைகளை உடைக்கணும்.
அந்த பழைய மனநிலை, பெண்கள் பலவீனமானவர்கள், ஆண்கள் ஆளுமை செய்பவர்கள்ங்கிற எண்ணத்தை மாத்தி ரெண்டு பேரும் சமங்கிறத வீட்ல இருந்தே விதைக்கணும்.
இதுக்கு உங்க குறிப்புகள்ல ரெண்டு தெளிவான உதாரணங்கள் இருக்கு. ஒன்னு, பள்ளிக்கூடங்கள்ல சிவிக் நன்னெறி கல்வி பாடங்கள்ல பாலின சமத்துவத்தை பத்தி இன்னும் ஆழமா பாடம் நடத்தலாம்.
சரி, அது பள்ளிக்கூட அளவுல.
ஆமா, அத வெறும் பரீட்சைக்காக படிக்காம ஒரு வாழ்க்கை நெறியா மாணவர்களுக்கு உணர்த்தணும்.
ரெண்டாவது உதாரணம் தான் ரொம்ப சவாலானதுன்னு நினைக்கிறேன். வீட்டு வேலைகளை ஆண் பிள்ளைங்களையும் செய்ய சொல்லணும்னு இருக்கு.
ஆமா.
நம்ம சமூகத்துல ஒரு பையன் கிச்சன்ல போய் வேலை செஞ்சா பொம்பளை புள்ள மாதிரி என்னடா வேலை செய்யறேன்னு கிண்டல் பண்ற ஒரு மனநிலை இன்னும் இருக்குதே.
அந்த தடைய உடைக்கிறது கஷ்டம்தான். ஆனா அதுக்கான வழி என்னன்னா மாற்றம் வீட்டிலிருந்து தொடங்கணும்.
அப்பாக்கள் வீட்டு வேலைகள்ல அம்மாக்களுக்கு உதவி செஞ்சா
அத பாக்குற ஆண் பிள்ளைகளுக்கு அது இயல்பான ஒரு விஷயமா தெரியும்.
அதேதான். சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறதெல்லாம் உயிர் வாழ்றதுக்கான திறமைகள். அதுல ஆண் பெண் வித்தியாசம் இல்லைன்னு நடைமுறையில புரிய வைக்கணும்.
இது எங்கேயோ ஆரம்பிக்க வேண்டியதில்ல. நம்ம வீட்ல நம்ம அண்ணன் தம்பி கிட்ட பேச ஆரம்பிச்சாலே போதும். ஏன் அந்த வேலையை அக்கா மட்டும் செய்யணும்னு ஒரு கேள்வி கேட்டா அந்த இடத்துல மாற்றம் ஆரம்பிக்குது.
கரெக்ட்.
இறுதியா இந்த கருத்துக்கள் எல்லாம் மக்கள் மனசுல பதியறதுக்கு அரசாங்கம் இத வெறும் பேச்சா இல்லாம பெண்களை மதிப்போம், சமத்துவம் வீட்டிலிருந்து தொடங்கிறது மாதிரியான வாசகங்களை சுவரொட்டிகளா மக்கள் பார்க்கிற இடங்கள்ல வைக்கணுங்கிற யோசனையும் அருமையா இருக்கு.
ஆமா, ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப பார்க்கும்போது, கேக்கும்போது அது ஆழ் மனசுல பதியும். அந்த வகையில இது ஒரு நல்ல உத்தி.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆதாரங்கள் விஎஸ்பி மாதிரி உடனடி தொழில்நுட்ப உதவியில ஆரம்பிச்சு பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மாதிரி இருபத்தி நாலு மணி நேர உதவி எண்கள்,
தற்காப்பு கலைகள் மூலமா மன தைரியத்தை வளர்க்கிறது,
கடைசியா பள்ளிப்பருவம் குடும்பம்னு ஆரம்ப கட்டத்திலிருந்தே பாலின சமத்துவ கல்வியை கொடுக்கறதுன்னு ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த அணுகுமுறையும் முன்வைக்குது.
ஆமா, இதுல ஏதாவது ஒன்ன மட்டும் செஞ்சுட்டா போதாது. தொழில்நுட்பம், சட்டம், தற்காப்பு, சமூக மனநிலை மாற்றம், இந்த நாலு தூண்களையும் ஒன்னா ஒரே நேரத்துல பலப்படுத்தினா மட்டும்தான் பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும். இதுதான் இந்த குறிப்புகளோட மையக்கருத்து.
இந்த தீர்வுகளை எல்லாம் பார்த்த பிறகு நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு கேள்வி. இந்த பெரிய சமூக மாற்றங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு ஒவ்வொரு தனிநபரும் இன்னிக்கே இப்போதே தங்கள் குடும்பத்திலேயோ இல்ல நட்பு வட்டாரத்திலேயோ இந்த மனநிலையை மாத்துறதுக்காக எடுக்கக்கூடிய முதல் மிகச்சிறிய படி என்னவாக இருக்கும்?
நிலவினுக்கே பெயர்ந்தாலும் நினதாட்சி தொடரும் அம்மா, நிறைகுறையாச்சம் மொழியே நிலை பெற நீ வாழியவே.